காய்ஸ், நம்ம சீரியல் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி மக்கள், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் இன்னைக்கான வீடியோ புது வியூஸ் பார்க்குறீங்களா? மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா vs England எப்போ ஜனவரி எண்டில் ஆரம்பிச்ச ஒரு டெஸ்ட் சீரிஸ் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. Yes, March seventh final test match Thursday start ஆகுது. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா இந்த India vs England five match test series முடிய போகுது. வேற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இந்தியா தோத்துட்டு சூப்பராக கம்பேக் கொடுத்து சீரீஸை ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்த டெஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னைக்கான ஃபேக்ட் ஆஃப் the டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேஸ்பால் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் ஆப்போது. மா மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஸ்டார்ட் ஆன பேஸ்பால் இது வரைக்கும் தோத்ததே இல்லை. இந்தியா தோத்ததுதான் அவங்களோட முதல் defeat in series, test series டிஃபீட்னே ஒத்துக்கலாம். ஈவன் ஆஸ்திரேலியா கூட கஷ்டப்பட்டு டூ ஒன் ஆஷஸ் ட்ரா பண்ணாங்க. பட் இங்கே அது முடியலை. So first defeat for Ben Stokes and Brendon McCullum under Bazball era comes versus India. செம்ம ஸ்டார்டா இல்லை? வாங்க ஸ்டேடியம் பற்றி பார்ப்போம். தர்மசாலா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் தான் இன்டர்நேஷனல் வைஸ் ஹோஸ்ட் பண்ணியிருக்கு. அது two thousand seventeen way back, ஆறு வருஷம் ஆச்சு. இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா எயிட் விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. ஜடேஜா அஸ்வின் ஒரு ஃபோர் ஃபோர் எடுப்பாங்க. ஸ்டீவன் ஸ்மித் அண்ட் கேஎல் ராகுல் ஒரு செஞ்சுரி எடுப்பாங்க. First innings average score three hundred, second innings வந்து three thirty, average third innings score two seventy. First ரெண்டு நாள் பேசர்ஸுக்கு அட்வான்டேஜ், அடுத்ததுக்கு அப்புறம் ஸ்பின்னர்ஸுக்கு தான் அட்வான்டேஜ். ஸோ இந்தியன் சைட்லேருந்து போவோம். ரோஹித் சர்மா ஃபைனல் டெஸ்ட் மேட்ச்சில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணலாம்? என்ன மிஞ்சி போனால் ஒரு ஃபிஃப்டி அவர் அடிப்பார் நம்புறோம். பட் செஞ்சுரி போட்டு வேர்ல்ட் ஹோப்ஸ் நல்லா ரைஸ் பண்ணலாம். Because இதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாரும் ஐபிஎல்ல தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம், ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வேறு அடுத்து வருது. ஸோ ஃபுல்லாக டி டுவெண்ட்டி மோடில் இருக்கனால ஒரு லாஸ்ட் இது கப் ஆஃப் காஃபின்ற மாதிரி ரோஹித் சர்மாவுக்கு இது ஒரு ஃபிஃப்டியில் செஞ்சுரி போட்டு அவர் ஒரு நல்ல ஸ்டார்ட்டில் போவார். Because அவரும் வந்து இப்போ நல்ல ஃபார்மில் இருக்கார். அவரோட கோ பார்ட்னர் பற்றி பேசாமல் இருக்கவே முடியலைங்க. Form of his life Yashasvi Jaiswal சூப்பராக ஆடுறாரு. எத்தனை கிட்டத்தட்ட ஐநூற்றி சில்லற ரன் இந்த நாலு மேட்ச்ல அடிச்சிருக்காரு. ரெக்கார்ட் அது. இன்னும் ஒரு செஞ்சுரியோ சம்வாட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அரௌண்ட் தான் இருக்காரு, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. இன்னும் ஒரு செஞ்சுரியோ ஒரு ஃபிஃப்டி போட்டால் ஒரு ஒரே சீரீஸில் அதிக ரன்ஸ் இவர் பேருக்கு தான் போகும். அடித்து சாத்துறாருங்க மேட்சுக்கு மேட்ச் ஒரு ஃபிஃப்டி, இந்த செஞ்சுரி. இந்த ஃபோர்த் டெஸ்ட்டில் கூட ஃபிஃப்டி போட்டார், செஞ்சுரி போட முடியல. ஜெயஸ்வால் கிட்ட இருந்து திருப்பி ஒரு செஞ்சுரி எதிர்பார்க்கலாம் மக்களே. இங்கிலாந்து இன்னும் அவருக்கு பிடிச்சி போச்சுங்க. டமால் டுமில் நடிக்கிறார் யார் போட்டாலும். நெக்ஸ்ட் சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் ரொம்ப கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. வேலைக்கு ஆகாது, புஜாரா இடத்துல இவர் செட் ஆக மாட்டாரு, ஆட தெரில, அகமதாபாத் புள்ளி அப்படி இப்படின்னாங்க. கடைசி ரெண்டு டெஸ்ட்ல நான் யாருன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஒரு மேக்னிஃபிசன்ட் செஞ்சுரி, ஒரு மேட்ச் வின்னிங் செவன்ட்டி. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? நின்றும் ஆடி கொடுக்க முடியும், அடிச்சு ஆட முடியுன்றதை ப்ரூவ் பண்ணிட்டார் சுப்மன் கில். ஸோ அவரு அட் நம்பர் த்ரீ அவரோட பிளேசஸ் சீல் பண்ணிட்டார். அவர்கிட்ட நான் ஃபிஃப்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஹண்ட்ரட் வந்தால் பெருசு. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அந்த நம்பர் ஃபோரில் ரஜத் படிதார் இதுக்கு மேலேயும் சான்ஸ் தருவாங்கன்னு எனக்கு தெரியாது. கொடுத்த எல்லா சான்ஸும் ஃபெயிலியரு. ரெண்டு கோல்டன் டக் வேற, ஒரு ஃபிஃப்டி கூட இல்லை. நானாக இருந்தால் கன்ஃபார்ம் தூக்கிடுவேன். அவர் கொடுத்த சான்ஸ் போதும். ஒரு யங்ஸ்டர் இல்லை, இருக்கிற பெஞ்ச்லேயே நிறைய பேர் இருக்காங்க. பட்டிதார் ஃபீல் சாரி, பட் சான்ஸ் கொடுக்கக்கூடாது இதுக்கு மேலே. தேவ்தத் படிக்கல கொடுப்பாங்கன்னு நான் கேள்விப்படுறேன்.
Because left hander at the middle எப்பயுமே ஒரு அட்வான்டேஜ். அண்ட் ஆல்சோ அவர் இது வரைக்கும் ரஞ்சி ட்ராஃபியில் சூப்பராக ஆடிருக்காரு. ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரன்ஸ் வச்சிருக்காரு எயிட் மேட்சஸில். ஸோ ஸ்டெல்லர் ஃபார்மில் வர தேவ்தத் படிக்கல். ஆல்சோ இவருக்கு ஒரு டெபியூ இருக்கும். ஸோ நானாக இருந்தால் பட்டிதாருக்கு பதிலாக படிக்கல் ஆட வைப்பேன். It would be a good choice. Will get a great debut I for sure. Sarfaraz Khan பார்த்தீங்கன்னா தேர்ட் டெஸ்ட்டில் டமால் டுமில் அடிச்சவர். செகண்ட் டெஸ்ட்டில் அமைதி புலி அமைதி படை இது மாதிரி ஆயிட்டாரு. ரெண்டு மேட்ச் ரெண்டு இன்னிங்ஸுமே அவ்வளோவா கான்ட்ரிபியூஷன் இல்லை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் டக்கு. பட் அதை வச்சு நம்ம ஒரு பிளேயரை ஜட்ஜ் பண்ண முடியாது. பட் சர்ஃபராஸ் கிட்ட நான் ஃபிஃப்டி எதிர்பார்க்குறேன். தேர்ட் டெஸ்ட் மேட்ச்ல அவர் எப்படி ஆடினார், ஜாலியாக அக்ரெசிவாக ஆடினார். அந்த மாதிரி ஒரு சர்ஃபராஸ் நான் எதிர்பார்க்குறேன். போன டெஸ்ட் மேட்ச்ல ப்ரெஷரில் மாட்டின்ட்டாரோன்னு தோணுது. பட் இந்த டெஸ்ட் மேட்ச் என்ன பண்ணணும்னு பார்ப்போம். ஒரு ஃபிஃப்டியில் செஞ்சுரி வந்தால் வேற மாதிரி. துருவ் ஜூரேல் பார்த்தீங்கன்னா அசத்திட்டார் மக்களே. அவரும் பார்த்தீங்கன்னா சர்ஃபராஸோட சேர்ந்து டெபியூ பண்ணாரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஒரு மேட்ச் வின்னிங் ஃபார்ட்டி எயிட் அடிச்சாரு. மேட்ச் வின்னிங் இந்த கான்ட்ரிபியூஷன். போன டெஸ்ட் மேட்ச் தாங்க அவர் லைஃப்பில் மறக்கவே மாட்டார். Missed out century ninety two. Second இன்னிங்ஸில் கில்லோட பார்ட்னர்ஷிப் போட்டு ஜெயிச்சு கொடுத்தாரு. அவள் தான் future wicket keeping shots feel பண்ணிட்டாரு. வேற லெவல் ஆனார் ஜூரேல். இந்தியாவுக்கு இப்போ என்ன தலைவலினா அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு டெஸ்ட் ஆடுறது இல்லை. மேபி ரவீந்திர ஜடேஜாக்கு ரெஸ்ட் கொடுப்பாங்களா மாட்டாங்களா எனக்கு தெரியல. I'm not sure. Confirm Ashwin ஆட போறார். ஏன்னா அவர் நூறாவது test. So congratulations Ravichandran Ashwin on his fabulous career. ஜடேஜாக்கு நானாக இருந்தால் ரெஸ்ட் கொடுத்துட்டு அக்ஷர் ஆட வைப்பேன். Because I P L வேறு வருது. சிஎஸ்கேக்கு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் பார்ப்பாங்க. அக்ஷர் வேறு ரெண்டு டெஸ்ட் பிரேக்கில் இருக்கார். ஸோ மேபி நான் அக்ஷர் ஜடேஜா பதிலா ஆட வைப்பேன். இந்தியா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. குல்தீப் யாதவ் மேலே கையே வைக்க முடியாதுங்க. மேட்சுக்கு மேட்ச்ல இன்னிங்ஸ்க்கு இன்னிங்ஸ் ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துறாரு. அவர் வந்து ஃபோர் ஆல் ஃபைவ் விக்கெட்டால் எடுக்க முடியலனா கூட கீ விக்கெட்ஸை கீ டைமில் எடுத்து கொடுத்து மேட்சை மாற்றிடுவார். அந்த எபிலிட்டி குல்தீப் யாதவ் கிட்ட இருக்கு. ஜோ ரூட்டாக இருக்கட்டும், பேஸ்டோவாக இருக்கட்டும், ஃபோக்ஸ் ஆகட்டும், கிராலியாக இருக்கட்டும், யார் விக்கெட் வேணுமோ எடுக்க கொடுக்குறாரு. ரன்னும் போடுங்க மாட்டார். பேட்டிங்கும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிருக்காரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ என்ன கேள்வினா முகமது சிராஜ் இந்த டெஸ்ட் ஆடுவாரா? இவருக்கும் அதே தான். ஆர்சிபிக்கு நிறைய டெத் பவுலர், நியூ பால் எல்லாமே பண்ணுவோம். ஸோ ஒர்க் அவுட் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆல்சோ சிராஜ் போன டெஸ்ட் மேட்ச் நல்லா பண்ணாரு. பட் ஆகாஷ் தீப் அவரோட நல்லா பண்ணார். நான் அந்த ஆகாஷ் தீப்புக்கு இன்னொரு சான்ஸ் கொடுப்பேன். Because நல்லா பண்ணாரு. ஸோ சிராஜுக்கு ரெஸ்ட் கொடுத்து நான் அந்த ஆகாஷ் தீப் ஆட வைப்பேன். பட் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆல்சோ பும்ரா திரும்பி வரான்னு கேள்விப்பட்டேன். பிளேயிங் லெவனில் இருப்பான்னு எனக்கு தெரியல. But Bumrah is fit and ready for fifth டெஸ்ட்ன்றாங்க. So Bumrah வந்துட்டா அவள் தான். எனக்கு தெரிஞ்சு சிராஜுக்கு பியூர் ரெஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒர்க் அவுட் மேனேஜ்மெண்ட் பார்த்துப்பாங்க. ரெண்டு பேருமே senior bowlers. I P L T twenty world cup வேறு வருது. ஸோ ரெடியாக இருக்கணும். பாடி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. ஸோ அதனால பும்ராவை நான் இந்த டெஸ்ட் ஆட வைப்ப யோசிப்பேன். அப்படி இல்லைன்னா முகேஷ் ஆகாஷ் தீப்போட கூட போகலாம். பட் இந்தியா என்ன இந்தியா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ ஆல் the மக்களே, இந்தியன் டீம்னா ஃபர்ம் ஃபேவரட்ஸாக இந்த டெஸ்ட் மேட்ச்சில் போகிறாங்க. தர்மசாலையில் உங்களுக்கே தெரியும், மொதல் ரெண்டு நாள் பவுலர்ஸ்க்கு எடுக்கும், பட் பேட்டிங் பிச்சு. கடைசி மூணு நாள் ஸ்பின்னர்ஸுக்கு எடுக்கும். பால் நின்று தான் வரும். ஸோ இந்தியன் ஸ்பின்னர்ஸுக்கு வேலை இருக்கும். அக்ஷர் ஜடேஜாவா யார் ஆட போகிறாங்கன்னு தெரியல. குல்தீப் அஸ்வின் கன்ஃபார்ம் ஆடுவாங்க. பவுலர் சிராஜா, முகேஷா, பும்ராவா, தீபான்னு தெரியல. பட் யார் ஆனாலும் ஃபர்ம் அட்வான்டேஜ் இந்தியா தான். ஸோ இந்தியா கன்ஃபார்ம் ஜெயிக்க போகிறாங்க நான் நம்புறேன். இந்தியாவோட ப்ரிடிக்டர் பிளேயிங் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே சேஞ்ச் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Rohit Sharma, Jaiswal opening, Shubman Gill one down, number four. இதுக்கு மேலே நான் பட்டிதாருக்கு தரமாட்டேன். நான் கன்ஃபார்ம் தேவ்தத் படிக்கல் கொடுப்போம். Left hand at the middle so useful. அதுக்கப்புறம் சர்ஃபராஸ் கான், ரவீந்திர ஜடேஜா, ரவீந்திர ஜடேஜா அக்ஷர் பட்டேலான்னு அது ஒரு கேள்விக்குறி, அது இன்னும் கன்ஃபர்மேஷன் கிடைக்காது. துருவ் ஜுரேல், ரவிச்சந்திரன் அஸ்வின், ஆகாஷ் தீப் ஆர் சிராஜ், குல்தீப் யாதவ், பும்ரா, முகேஷ். ஸோ மிஞ்சி போனால் ரெண்டு இல்லை மூணு சேஞ்ச் எதிர்பார்க்கலாம். சீரீஸும் ஜெயிச்சிட்டாங்க இந்தியா. பட் என்ன வந்தாலும் வேற லெவல் இந்தியாங்க சொல்லி ஆகணும். இங்கிலாந்து சைடு பார்த்தீங்கன்னா ஒரே டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டூர் ஆரம்பிக்கும் போது அண்டர் டாக்ஸாக இருந்தாங்க, ஜெயிப்போமா ஒரு டெஸ்ட் மேட்ச் ஜெயிப்போமான்ற அளவுக்கு இருந்தாங்க. பட் பேஸ் பால்னு பேசி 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 ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் சூப்பராக ஜெயிச்சிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்படியே டவுன்ஃபால். தொடர்ந்து மூணு மேட்ச் தோல்வி, ஒரு மேட்ச் கூட டிரா பண்ண கூட அவங்க ஆட மாட்டாங்க. அதான் அவங்க இன்டென்ட்னு வச்சுக்கோங்க. பட் இங்கிலாந்துக்கு என்னாச்சு, ஏன் இந்த சீரீஸை விட்டாங்கன்னு ஒரு கேள்விக்குறி. இதுக்கு முதல் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி கிடையாது. ஜாக் கிராலி ஒரு மேட்ச் அடிச்சா பென் டக்கெட் இன்னொரு மேட்ச் அடிக்கிறார், பென் டக்கெட் அந்த மேட்ச் அடிச்சா ஜாக் கிராலி அடிக்க மாட்டார். தொடர்ந்து ரெண்டு ஓப்பனர்ஸும் எனக்கு தெரிஞ்சு இந்த டெஸ்ட் மேட்ச்ல இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இங்கிலாந்துக்கு ஃபிஃப்டி போட்ட மாதிரி எனக்கு தெரியலங்க. ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப் வந்தாலும் கூட ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் அதை டாமினேட் பண்றாங்க, ரெண்டு பேரும் டாமினேட் பண்ண மாட்டாங்க. அதுவே ஒரு பெரிய லேகு. ஓலி போப்பு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஒரு ஒன் நைன்ட்டி அடிச்சார். பட் அதுக்கப்புறம் ஆள் அடையாளமே தெரியல, ஒரு ஃபிஃப்டி கூட காணோம். ஸோ அவர் ஒரு பெரிய ஃபெயிலியரு. ஸோ இவங்க மூணு பேர்ல கன்சிஸ்டன்சி யாராவது ரெண்டு பேர் ஃபிஃப்டியில் ஹண்ட்ரட் போட்டால் இங்கிலாந்து கிளிக் ஆகும். ஆனால் ரொம்ப ஃபெயிலியராக போச்சு. ஜோ ரூட்டோட ஃபார்ம் ரொம்ப லேட்டாக ஷைன் ஆயிருக்கு சொல்லி ஆகணும். மொத்தம் மூணு டெஸ்ட் மேட்ச் ஆள் அடையாளமே காணும். ஒரு பவுலராக விளையாடிருந்தாரான்லாம் நான் யோசிச்சேன் மேட்ச் பார்க்கும்போது. That fourth test மேட்ச்சில் தான் பேட்டிங்கில் ப்ரூவ் பண்ணாரு, செஞ்சுரி அடிச்சாரு. But too little too late. ஏன்னா இந்தியா சீரிஸ் ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. இந்த டெஸ்ட் மேட்ச் ரூட் கிட்டேருந்து என்ன எதிர்பார்க்கலாம், ஒரு செஞ்சுரி எதிர்பார்க்கலாம், பவுலிங்கில் ஒரு டூ விக்கெட் த்ரீ விக்கெட்டால் எதிர்பார்க்கலாம். ஆனால் எனக்கு ரூட் கிட்டேருந்து ஒரு செஞ்சுரி பார்க்கணுங்க. அந்த ஃபேப் ஃபோர் ஆக்டிவாக இருக்கணும், ரன்ஸு சூப்பராக இருக்கணும். ஸோ ரூட் என்ன பண்ண போறான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானி பேஸ்டோக்கும் அஸ்வின் மாதிரி ஹண்ட்ரட் டெஸ்ட் மக்களே. ஸோ ரெண்டு பேரும் ரெண்டு ஹண்ட்ரட் டெஸ்ட் ஆட போகிறாங்க. ஜானி பேர்ஸ்டோ இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை, ஈவன் ஒரு ஃபிஃப்டி கூட அடிக்கல. ஹண்ட்ரடாக கன்வெர்ட் பண்ண போறாரா என்ன பண்ண போறான்னு தெரியல. அந்த அதர் ஹேண்ட் பென் ஃபோக்ஸ் சூப்பராக ஆடுறாரு, மேட்சுக்கு மேட்ச் தேர்ட்டி ஃபார்ட்டி அடிக்கிறார். பட் அவர்கிட்ட நான் ஒரு ஃபிஃப்டி எதிர்பார்க்குறேன். நல்ல பேட்டிங் சென்ஸ் இருக்குது, பட் ஃபிஃப்டி போட மாட்டாரு. ஸோ ஜானி பேர்ஸ்டோ ஹண்ட்ரட் டெஸ்ட்டில் என்ன பண்ண போறாரு, ஃபிஃப்டியா செஞ்சுரியா இல்லை அதுக்கும் கீழேயா? பென் ஃபோக்ஸ் ஒரு ஃபிஃப்டி போடுவாரா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் நிலைமை நினச்சா ரொம்ப ரொம்ப பரிதாபமாக இருக்குது. பேட்டிங்கில் பேட்ஸ்மேனாகவும் ஃபெயிலியரு, கேப்டனாகவும் இந்த டெஸ்ட்ல லிஸ்ட்டில் ஃபெயிலியரு, ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு ஃபிஃப்டி தான் போட்டார். அதுக்கப்புறம் இவரும் ஆள் அடையாளமே காணோம். பவுலிங் போட போகிற நேரம் அதுவும் போடவே இல்லை போன டெஸ்ட்டு. ஸோ பென் ஸ்டோக்ஸுக்கு இந்த சீரிஸ் என்னாச்சுன்னு தெரியல. கேப்டன்சிலையும் நிறைய சொதப்பல், பேட்டிங் ரொம்ப சொதப்பல். இந்த டெஸ்ட்டில் ஒரு ஃபிஃப்டியாவது போட்டு மேட்ச் ஜெயிக்க வச்சாதான் டீமுக்கு நல்லது, அவருக்கும் நல்லது. பவுலிங் டிபார்ட்மெண்ட் போனோம்னா ஓலி ராபின்சன் போன மேட்ச்ல ஒரு டெபியூ ஃபிஃப்டி அடிச்சு மாஸ் காமிச்சிட்டாரு, யாருமே எதிர்பார்க்கல. ஆல்சோ பால் ஸ்விங் ஆச்சுன்னா ஒரு டெட்லி பர்சன், because வந்து அவர்கிட்ட இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் கட்டர்ஸ் நிறைய போடுவார். So Ollie Robinson might be a threat for Indian batsman. Also ஒரு பேட்டிங்ல ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி என்ன ஃபிஃப்டி அடிப்பேன்னு காமிச்சிட்டாரு. ஸோ ஒரு புது ஆல்ரவுண்டர் இங்கிலாந்து கிறிஸ் வோக்ஸ் மகையில ஃபார்ம் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ ராபின்சன் ஆட வைக்கணும், லூசுத்தனமாக ட்ராப் பண்ணக்கூடாது. இங்கிலாந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நானாக இருந்தால் ஜேம்ஸ் ஆண்டர்சன் ரெஸ்ட் கொடுப்பேன். ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து ஆடினே இருக்கார், தொடர்ந்து மூணு டெஸ்ட் மேட்ச் அந்த டாட் ஆடுறாரு. இதுக்கப்புறம் இங்கிலாந்துக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்ற போது நீங்கள் மார்க் கூட ஆடலாம். தர்மசாலா மாதிரி பிச்சு கும்முன்னு ஏறும். ஸோ அதனால மார்க் விட்டு டெஃபினட்டாக கொடுக்கலாம். நீங்கள் வேர்ல்ட் கப்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ நானாக இருந்தால் மார்க் விட்டு கன்ஃபார்ம் ஆட வைப்பேன், ஆண்டர்சனுக்கு ரெஸ்ட் கொடுப்பேன். பேட்டிங்லேயும் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி வரும் கன்ஃபார்ம். மூஞ்சி கும்மு கும்முன்னு எடுத்து ஒரு ரெண்டு மூணு கேட்டாவது எடுத்து கொடுத்துருவாரு.
ஸ்பின்னர்ஸ் பக்கம் போனாங்கன்னா டாம் ஹாட்லிக்கு இது ஒரு சூப்பர் சீரீஸாக இருந்திருக்கு. சூப்பர் மேட்ச்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஏழு விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் கான்ட்ரிபியூஷன் இல்லைனாலும் பேட்டிங்கில் வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி அடிச்சு கொடுத்துட்டு போறாரு. மிஞ்சி போனால் ரெண்டு மூணு விக்கெட் எடுக்கிறாரு. ஸோ அந்த ஆங்கிளில் பார்த்தா டாம் ஹாட்லி ஒரு குட் ஃபைண்ட் ஃபார் இங்கிலாந்து சொல்லலாம் இந்த சீரீஸில். பட் அவர் இந்த டெஸ்ட் மேட்ச் என்ன பண்ண போறாரு? ஒரு ஃபைவ் விக்கெட் அதில் எடுத்துட்டு சீரீஸை முடிக்க முடியுமா? பேட்டிங்கில் ஒரு ஃபிஃப்டி போடுவாரா? வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏதாவது ஒன்று பண்ணால் சூப்பராக இருக்கும். Last but not the least, England youngster Shoaib Bashir சொல்லி ஆகணுங்க. இருபது வயசு தான் ஆகுது. டெபியூ பண்ணி ஃபைவ் விக்கெட் ஆல் எடுத்து மாஸ் காமிச்சிட்டார் ஃபோர் டெஸ்ட் மேட்ச்சில். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டார் தான் யாருன்னு. ஸோ இனி இங்கிலாந்துக்கு ஸ்பின்னர் சைடு ப்ராப்ளமே இல்லை. ஷோயப் பஷீர், டாம் ஹார்ட்லி, ஜாக் லீச் நல்லா ஃபார்ம் ஆயிருக்கு. ரேஹான் அஹமத் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கணும். நானாக இருந்தால் கன்ஃபார்ம் ஷோயப் பஷீர் ஆட வைப்பேன். இங் பால் எப்படி இருக்கோ இல்லையோ, பிச்சு கன்ஃபார்ம் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் ஆடலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே, இதுதான் இங்கிலாந்து டீமோட பிளேயிங் லெவனாக இருக்கும். இங்கிலாந்து டீமோட பிரேக்டர் பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜாக் கிராலி, பென் டக்கெட் திருப்பி அவங்க தான் ஆட போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மேபி ஓலி போப்பெல்லாம் நான் அந்த டேன் லாரன்ஸ் ஆட வைப்போம். Left arm spinner, right arm batsman, நல்லா ஆடுவார். ஆட போகிறாங்களான்னு தெரியல. Joe Root number four, Bairstow number five, நூறு டெஸ்ட் ஆடுறாரு. Ben Stokes captain, Ben Foakes அதே விக்கெட் கீப்பர், ராபின்சன் கன்ஃபார்ம் ஆடி ஆகணும். ஹாட்லி, பஷீர். நான் அந்த ஆண்டர்சனுக்கு பதிலாக உட்டு ஆட வைப்பேன். ஸோ இதுதான் என்னோட பிளேயிங் லெவனாக இருக்கும். இங்கிலாந்து என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. லாஸ்ட் மினிட்ல ஏதாவது பிளேயிங் லெவன் மாற்றினா இருப்பாங்க. ஸோ இங்கிலாந்து இந்த டெஸ்ட் மேட்ச் ஜெயிப்பாங்களா? அவ்வளோதான் மக்களே, வீடியோ ரெண்டு பார்ட்டு வந்துட்டோம். ஸோ இதுதான் last video international test match பற்றி நம்ம கவர் பண்ணிட்டு, இதுக்கப்புறம் ஒரு அடுத்த ரெண்டு மாதத்துக்கு full and full I P L content தான். அங்கங்கே டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் பற்றி வரும். மற்றபடி ஃபுல்லாக வீடியோ ஷார்ட்ஸ் தான் வரும் I P L two thousand twenty four ரிலேட்டடாக. ஸோ கெட் ரெடி மக்களே, I P L two thousand twenty four வந்தாச்சு, ரெடியாக இருங்க.